வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பங்குச்சந்தை அப்படின்னு சொன்ன உடனே உடனே நமக்கு ஒரு நிறைய பேருக்கு பயம் வருது. பணம் போயிடுமோ, ரிஸ்க் அதிகமோ, இது நமக்கு சரியா வருமா அப்படிங்கிறது எல்லாமே பயம் இருக்கு. ஆனா இந்த பங்கு சந்தையிலேயே கம்பேரிட்டிவா சேஃபா இருக்கிற பங்கும் இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்குன்னு தான் சொல்லணும். அதுக்கு பேரு ப்ளூ சிப் பங்குகள். இன்னைக்கு இந்த வீடியோல ப்ளூ சிப் பங்குகள் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ப்ளூ சிப் பங்குகள் என்றால் என்ன, இதோட நன்மை தீமை என்ன என்ன, யாரெல்லாம் இதுல முதலீடு செய்யலாம், இது எல்லாமே ஈஸியா ரொம்ப ஈஸியா தமிழ்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். ப்ளூ சிப் கம்பெனிகள் அப்படின்னா என்ன? மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய நிதி அளவுல மிகப்பெரிய வலிமையான கம்பெனிகளோட பங்குகளை தான் ப்ளூ சிப் கம்பெனிகள் நம்ம சொல்றோம், ப்ளூ சிப் ஷேர்ஸ்ன்னு சொல்றோம். இந்த கம்பெனிகள் நேற்று ஆரம்பிச்சதோ இன்னைக்கு ஆரம்பிச்சதோ கிடையாது. பத்து வருஷம், இருபது வருஷம், ஏன் சில கம்பெனிகள் ஐம்பது வருஷம் கூட மார்க்கெட்ல சர்வே பண்ணி வந்திருக்கும். மட்டும் இல்லாம லாஸ் அந்த காலத்தையும் கடந்து வந்திருக்கும். பெரிய பெ- பெரிய பெரிய ரெசிஷன்ஸ் வந்த காலத்திலையும் பிஸ்னஸ் ரன் ஆயிருக்கும். அதனாலதான் மார்க்கெட்ல இன்வெஸ்டர்ஸ் இன்னைக்கும் இந்த கம்பெனிஸை ட்ரஸ்ட் பண்றாங்க. ப்ளூ சிப் அப்படின்னு ஏன் பேர் வந்தது? இங்க ஒரு சின்ன இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் ஒன்று பார்ப்போம். கெசினோ கேம்ல ப்ளூ கலர் காயினுக்கு தான் அதிகமான வேல்யூ இருக்கு. அதே மாதிரி தான் பங்கு சந்தையில வேல்யூ அதிகமா இருக்க, குவாலிட்டி அதிகமா இருக்க பங்குகளை தான் ப்ளூ சிப் ஸ்டாக்னு சொல்றாங்க. அப்படின்னா quality stock, trustable stock, long term stock, இதை ஷார்ட்டா சொல்றதுக்கான பேர் தான் ப்ளூ சிப். இப்ப ப்ராக்டிக்கலா இந்தியால இருக்க எக்ஸாம்பிள்ஸை பார்க்கலாம். இந்தியாவில் சில well known blue chip companies இருக்கு. அதாவது இது ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கிடையாது, இது வெறும் எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். இதுல பாத்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். டிசிஎஸ், Infosys, ஹெச்டிஎஃப்சி பேங்க், இந்த கம்பெனிகள் எல்லாமே காமனா என்ன இருக்கு? மார்க்கெட் லீடரு, ஸ்ட்ராங் மேனேஜ்மெண்ட் இருக்கு, இன்வெஸ்டர் ட்ரஸ்ட் ரொம்ப இருக்கு, இயர் ஆன் இயர் அவங்களோட ப்ராஃபிட்ஸ் வந்து க்ரோத் நல்லாவே இருக்கு. அதனால தான் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸும் டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸும் இந்த பங்குகளையே ரொம்பவே ப்ரிஃபர் பண்றாங்க. ப்ளூ சிப் பங்குகளோட மிக முக்கியமான அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பங்கு ப்ளூ சிப்பாக இருக்கணும்னா இதெல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். மிகப்பெ ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, மிகப்பெரிய நம்பகமான நிறுவனம். அதாவது இந்த கம்பெனி ஓவர் நைட்ல டிஸப்பியர் ஆகாது. மக்கள்கிட்ட நிறைய ட்ரஸ்ட் இருக்கும் இந்த கம்பெனி மேலே. ஸோ இந்த கம்பெனி மிகப்பெரிய கம்பெனியாக இருக்கும், பெரிய நிறுவனங்களாக இருக்கும். ஸோ ஒரு மக்கள்கிட்ட ரொம்ப ட்ரஸ்டடான கம்பெனியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா stable income and profit. Year on year இவங்களோட இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக இருக்கும், ப்ராஃபிட்லேயும் ரொம்ப கன்சிஸ்டன்சி இருக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி. அதாவது பல ப்ளூ சிப் கம்பெனிஸ் ரெகுலராக டிவிடெண்ட் கொடுப்பாங்க.
ஓகேங்களா? டிவிடெண்ட் அவங்களோட ஒரு பெரிய பலனே சொல்லலாம். நாலாவது, மல்டிபிள் பிஸ்னஸ் செக்மெண்ட்ஸ் இருக்கும். அதாவது ஒரு பிஸ்னஸில் ஃபெயில் ஆனாலும் மற்ற பிஸ்னஸ் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இதுதான் ப்ளூ சிப் கம்பெனியோட ரியல் ஸ்ட்ரென்த்து. இப்போ என்னோட அட்வான்டேஜஸை நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ், ரிஸ்க்கு கம்பேரிட்டிவ்லி கம்மியாக இருக்கும். மார்க்கெட்டில் கிராஷ் வந்தாலும் ஸ்மால் கம்பெனி மாதிரி சடன் ஃபால் இருக்காது. அதாவது twenty percent thirty percent fall இல்லை ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபால் அப்படின்ற மாதிரியான ஃபால்ஸ் இதில் இருக்காது. ரெண்டாவது, ஸ்டேபிளான ரிட்டர்ன்ஸ். ஓவர் நைட்டில் ரிச்சும் ஆக மாட்டோம், ஆனால் ஸ்லோவாக வெல்த்தை பில்டப் பண்ணுவோம் நம்ம. மூணாவது, டிவிடெண்ட் இன்கம். டிவிடெண்ட் இன்கம் ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம்மாக நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். நாலாவது, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டு. அதாவது five years ten years horizon இருந்தால் ப்ளூ சிப் ஸ்டாக்ஸு ஸ்ட்ராங்கான பேஸை கொடுக்கும் நமக்கு. இப்போ ரியாலிட்டியும் சொல்லணும். ப்ரைஸ் ஆல்ரெடி ஹையாக இருக்கும். அதாவது ப்ளூ ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ் வந்து சீப்பர் கிடையாது. ஏன்னா அந்த கம்பெனி ஆல்ரெடி வளர்ந்த கம்பெனி. அதனால் இனிஷியல்லேருந்து வளர்ந்து போனதுனால அந்த கம்பெனியோட ஸ்டாக்ஸ் எப்பயுமே கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். சீப்பான ஸ்டாக் சீப்பான ப்ரைஸ்க்கு நமக்கு இருக்காது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் க்ரோத்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது அவங்கக்கிட்ட. அதாவது ஸ்மால் கேப் போல் ஒரு டென் எக்ஸோ டுவெண்ட்டி எக்ஸ் ரிட்டர்ன்ஸ் சீக்கிரம் வராது. அவங்களோட இன்கம் கிராஜுவலாக தான் இருக்கும், அதனோட க்ரோத்தும் கிராஜுவலாக இருக்கும். அதனால் ஃபாஸ்ட் க்ரோத்தை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது அவங்கக்கிட்ட. இப்போ தேர்ட் பாயிண்ட், மார்க்கெட் ரிஸ்க்கு டோட்டலாக அவாய்டும் ஆகாது. மார்க்கெட் கிராஷ் வந்தால் ப்ளூ சிப்பும் ஃபால் ஆகும், ஆனால் இம்பேக்ட் வந்து ரொம்ப லெஸ்ஸராக இருக்கும். அதனால் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரியலிஸ்டிக்காக இருக்கணும். இப்போ முக்கியமான கேள்வி, ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ் யார் யாருக்கெல்லாம் சூட்டபிள்? லாங் டேர்ம் கோல் வச்சுருக்கவங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், என்னோடய கோல் வந்து டென் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகும். ஸோ நான் டென் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு தான் என்னோடய கோல் அச்சீவ் பண்ண போகிறேன். ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள், பசங்களோட படிப்பு, பசங்களோட மேரேஜ், இப்போ சின்ன குழந்தைங்களா இருக்காங்க, லாங் டேர்ம் கழிச்சு அவங்களுக்கு ஒரு ten years twenty years twenty years twenty years கழிச்சு தான் என்னோட கோல் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு சூட் ஆகும். ரிட்டையர்மெண்ட் பிளான் பண்ணுறவங்களுக்கு, என்னோட ரிட்டையர்மெண்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் தான் இருக்குது அப்படின்றவங்க ரிட்டையர்மெண்ட் பிளானுக்கு பண்ணுறவங்க, ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணுறவங்க இதை ப்ரிஃபர் பண்ணலாம். சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுற நினைக்கிற பிகினர்ஸ், அதாவது ரொம்ப சேஃபாக எனக்கு வந்து ரிஸ்க் இருக்கக்கூடாதுப்பா, நான் ரொம்ப சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற பிகினர்ஸ்க்கு இது சூட்டபுளாக இருக்கும். ரெகுலர் டிவிடெண்ட் ப்ரிஃபர் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப சூட்டபுளான ஒரு ஸ்டாக்ஸ். ஆனால் daily trading, quick money, high risk high return mind set இருந்தால் ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ் உங்களுக்கு போராக தோணலாம். சிம்பிளாக கன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ் எல்லாமே trust, stability, long term growth. பங்குச்சந்தைன்றது எல்லாருக்குமே கேம்பிள் கிடையாது. ரைட் கம்பெனியை ரைட் மைண்ட் செட்டில் லாங் டேர்ம் பிடிச்சா வெல்த்தை கிரியேட் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு சிம்பிள் இன்வெஸ்ட்மெண்ட் டாப்பிக்கோட சந்திப்போம். Happy investing, stay safe.